நாஸ்திகம் என்பது என்னங்க? அது ஒரு கருத்து இல்லைங்கிறது. அதாவது அடிப்படையான ஒரு பொருள் இல்லை, ந அஸ்தி. அடிப்படையான ஒரு பொருள் பிரம்மம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சப்ஸ்ட்ரேட்டம் இல்லை. இது ஏதோ அப்படியே வந்துடுத்துங்கிற மாதிரி. உலகம் என்பது அதுவே தோன்றியது, தான் தோன்றி, இதுக்கெல்லாம் ஒரு படைப்பாளி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் இன்றைய காலகட்டத்தில் நாஸ்திகம் என்ற பெயரிலே நிலவுகிறது. உலகத்தார் உண்டு என்பது இல் என்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். நான் சொல்லலைங்க, வள்ளுவர் சொல்லியிருக்கார். உலகத்தார் எல்லாம் எதை உண்டுன்னு சொல்றாங்களோ அதை இல்லை என்று சொல்பவன் வையத்தில் பேயாக கருதப்படுவான், அலகையாய் வைக்கப்படும். இது வள்ளுவர் வாக்கு. தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலைதான், உண்டு என்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால் அது இல்லை. இல்லையா? கண்ணதாசன் எவ்வளவு எளிமையா சொல்லிட்டார். கம்பர் காட்டியது தானே. ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம், பலவென்றுரைக்கின் பலவேயாம், அன்றே எண்ணின் அன்றேயாம், ஆமென்றுரைக்கின் ஆமேயாம், இன்றே எண்ணின் இன்றேயாம், உளதென்றுரைக்கின் உளதேயாம், நன்றே நம்பி குடி வாழ்க்கை நமக்கிங்கென்னோ பிழைப்பம்மா என்பது கம்பன், கவிச்சக்கரவர்த்தி கம்பன் என்பார். ஒரு பரம்பொருள், அதுக்கு வந்து ஒரு உருவம் கொடுத்து அது கை உண்டு கால் உண்டு இல்லையா? சில பேர் வந்து ஒரு 2 கை இல்ல 4 கை இல்ல 6 கை 12 கை 1000 கைகள் 1000 கையுடையாள் பராசக்தியை சொல்றது. இந்த கைகள் ஆயிரமா இந்த பிரச்சனையில மூழ்கி திளைத்து போய் அந்த முழு கோலத்தை நாம் தரிசிக்க மறந்து விடுகிறோம். My English poem, I have to recite this here. The scriptures say that you have 1,000 arms. உனக்கு 1000 கைகள் என்று வேதங்கள் சொல்கின்றன. The scriptures say that you have 1,000 arms, but I would say you have them in billions. Arms that work, arms that help, and arms upraised and folded in a prayer. You move along with every arm, enchantingly without a form. You move along with every arm, enchantingly without a form. An arm that plays the tuneful notes upon a silent river. An arm that waves and seeing which the trees and mountains shiver. An arm that cradles lovingly a prophet or a martyr. An arm that cradles lovingly a prophet or a martyr. An arm that throws a stud above and makes a moon in barter. Yar Abhirama Bhattar. The scriptures say that you have 1,000 arms. Every leaf of grass may hold 100 drops of dew.
Every drop reflects the sky, the world, and all of you, embedded in every heart as a distant memory, embedded in every heart as a distant memory. You answer every call, whether Kali or Mary. That is my song.